பழனிசாமி வந்து கூட்டணிக்கு வருவாங்களா அழைச்சிருக்காரு.
கூட்டணிக்கு இருக்காருன்னா நாம் தமிழர் அதிமுக கூட்டணிக்கு வருமான்ற கேள்விக்கு இன்னும் 8 மாசம் இருக்கு, பொறுத்திருந்து பாருங்க அப்படின்ற அளவுல வந்து பதிலளிச்சிருக்கு. நாம் தமிழர் கட்சி அதிமுகவோட கூட்டணி வைக்குமா சார்?
அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொல்லுங்க.
இல்ல, அதுதான் இன்னும் 8 மாதங்கள் இருக்கு, நாங்க வந்து அதுக்கான காலம் இருக்கு, நிச்சயமா வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கோம்.
அதே தான் நான் சொல்றேன், 8 மாதம் இருக்கு, பொறுத்திருந்து பாருங்க.
சார், இப்ப திமுகவை வீழ்த்துவதற்கு நீங்க வந்து கூட்டணிக்கு வரணும்னு சொல்லியிருக்காங்க எடப்பாடி.
இத்தனை தேர்தல் எல்லாமே தனித்து போட்டியிட்டீங்க சார்.
நான் ஓரணியில திருடணும் அப்படின்னு
திமுக சொல்லுது பிஜேபி வரவிடாம வீழ்த்தணும்ட்டு, அது ஒரு அணி. திமுக மறுபடியும் வரவிடக்கூடாது, அதை வீழ்த்தணும்னு அது ஒரு அணி. அவங்க ஓரணி ஓரணிங்கிறாங்க, நாங்கள் மட்டும்தான் ஒரே அணியில் இருக்கிறோம், இது எல்லாத்தையும் வீழ்த்தணும்ட்டு. எங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்கு, ஒரு தீமைக்கு மாற்று தீமை இல்லை. நெருப்பை நெருப்பை வச்சு அணைப்பது கடினம். நெருப்பை அணைக்கிற நீர் யாருன்னு இருக்குல்ல, தீ
திமுக வீழ்ச்சியாளர் தான் பாஜக வளருதுன்னு சொல்லியிருக்காரு.
யாரு?
தடை வச்சிருக்கிற ஓடிபி வாங்குறதுக்கு இப்ப தடை போட்டு
அப்ப முதல்ல இருந்திருக்குல்ல, அதுக்கு வழக்க போட்டு நிறுத்துறது யாரு? நாங்க தான் போய் போராடி நிறுத்த வேண்டியிருக்கு. இதை மற்ற கட்சிகள் கேட்கணும்ல, உங்களை போல ஊடகவியலாளர்கள் வந்து யோ என்னையா வேலை பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேட்கணும்ல. ஒரு அரசு தன் அதிகாரத்தை, அரசின் பணத்தை செலவழிக்குது. அவங்க தலைவர்களுக்கெல்லாம் அரசு செலவுல சில, எங்க முன்னோர்களுக்கு நாங்க சொந்த காசுல செலவச்சுக்கணும்.
சார், நாமக்கல்ல கிட்னி திருட்டு அதிகமா நடைபெறுது.
நான் என்ன சொல்லி அல்ல, நீங்க வந்து சிக்கனா சீமான்னு மொத்த கேள்வி என்கிட்ட கேட்கக்கூடாது. நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்க, யார்கிட்ட காவல்துறை இருக்கு, யார்கிட்ட அதிகாரம் இருக்கு கேட்கணும். ஒரு நாடு வந்து இந்த மாதிரி செயல்கள் இப்ப அதிகரிப்படுதுன்னா இந்த சமூகம் குற்ற சமூகமா மாறிக்கொண்டிருக்கு அப்படிங்கிறது பொருள், நம்ம புரிஞ்சுக்கணும். தம்பி, மருத்துவ படிப்புக்கு மரியாதை இருக்கு அப்படின்னா அங்க நோயாளிகள் அதிகம், காவல்துறை, வழக்கறிஞர்கள், நீதிமன்றத்தில் கூட்டம் அதிகமா இருக்கு, சிறையில கூட்டம் அதிகமா இருக்கு அப்படின்னா அந்த சமூகம் குற்ற சமூகமா வளருதுன்னு அர்த்தம். எந்த நாட்டில் வேளாண் குடிமக்கள், உழவர் குடிகள், நெசவு குடிகள், ஆசிரிய பெருமக்கள் போற்றப்படுகிறார்களோ அந்த சமூகம் தான் வாழும் வளரும் அறிவார்ந்த சமூகமா. உழவன் உயிர் கொடுக்கிறான், உயிர் உணவை கொடுக்கிறான். நெசவாளன் மானத்தை மறைக்கிற உடையை கொடுக்குறான், உணவை கொடுக்குறான், ஒருத்தன் உடையை கொடுக்குறான். இது ரெண்டும் தான் மக்களுக்கு உயிரானது. இது ரெண்டையும் செய்யறவன் தொழிலாளி அல்ல, தெய்வம். அதுக்கப்புறம் அறிவை வளர்க்கிற ஆசிரியர் பெருமக்கள், அவன் தெய்வம். இந்த மூன்று தெய்வங்களும் போற்றப்படுகிற நாடுதான் உலகத்தின் தலை சிறந்த நாடா மாறும். மருத்துவர்கள் வர வேண்டாம் என்பதில்லை, மருத்துவர்கள் தேவைப்படாத நோயற்ற சமூகத்தை உருவாக்குவதுதான் சிறந்த நிர்வாகம், ஆட்சி முறை. அப்ப என்ன செய்யணும்? எங்க அப்பா நம்மாழ்வார் சொன்ன மாதிரி நஞ்சில்லா உணவு அதுவே நம் கனவுன்னு சொல்லணும். நீங்க நாடையே ஒரு போதை கூடாரமா மாத்திட்டு தெருவுக்கு தெருவு டாஸ்மாக்கை திறந்து வச்சு கோயில்கள், வழிபாட்டு தலங்கள், பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் எல்லா இடத்துலையும் கஞ்சா சாக்லேட் விற்கிதா இல்லையா பள்ளிக்கூடத்துல? அப்புறம் எல்லா இடத்துலையும் நிறைந்த போதையில வச்சுக்கிட்டு 10 வயசு பிள்ளையை கெடுத்து விட்டான், 50 வயசு கிழவையை கெடுத்து விட்டான், இங்க கொன்னு விட்டான், இங்க குத்தி விட்டான்னா அப்புறம் நடக்காம என்ன பண்ணும்? ஆட்சி அப்படி இருக்குது. ஒரு ஆட்சி சரியில்லை என்றால் அந்த ஆட்சியாளனின் குற்றம் இல்லை, அந்த ஆட்சியாளனை அரியணையில் அமர்த்திய மக்களின் குற்றம் தான்ங்கிறான். இப்ப யார் குற்றவாளி? நீங்களும் நானும் தான் குற்றவாளி. நடவடிக்கை எடுக்கலையேன்னு கேட்கறீங்கல்ல, அடுத்த முறை என்ன பண்ணுவீங்க? அந்த அரசு நடவடிக்கை எடுக்கலையே அவருக்கே தான் ஓட்ட போடுவீங்க. இப்ப கிட்னி திருடுறாருன்றப்பல, கிட்னியை மட்டுமா திருடுறான்? அது மட்டுமா திருடப்படுது? மனிதனின் கிட்னிக்கு இவ்வளவு பதறிய பூமி தாயின் ஈதா இதய கொலை ஈரல் சிறுநீரகத்தை அறுத்துட்டு போறான், அதை என்ன பண்றது? அதை என்ன பண்றது?
இன்னைக்கு உங்களோட பதில் வந்து திமுக மாற்று அதிமுக கூட்டணி விவகாரத்துல அப்போ வரும் சட்டமன்ற தேர்தல் அதிமுக கூட கூட்டணி இல்லைன்றதை உறுதிப்படுத்திக்கலாமா?
அது ஏன் அவ்வளவு அவசரப்பட்டு உறுதிப்படுத்துறீங்க? என்னடா தங்கச்சி, அவதான் ஐயா சொல்றாருல, இன்னும் 8 மாசம் இருக்குன்ட்டு. இன்னும் 8 மாதங்கள் இருக்கு.
சார், தவெக வந்து இப்போ நாங்கள் கூட்டணிக்கு போகல, அவங்களுக்கும் அழைப்பு விட்டாங்க சார். அவர் நாங்கள் போகல, நாங்கள் தனித்து வெற்றி பெறுவோம்னு சொல்லியிருக்காரு சார். நீங்கள் உங்களோட ஸ்டாண்டு
அடுத்த கட்சியின் நிலைப்பாட்டை நான் பேச முடியாது.
இல்லை, உங்க
எங்க நிலைப்பாட்டை வந்து என்னமோ இன்னைக்கு தான் நான் கட்சி ஆரம்பிச்சு பேசுற மாதிரி சொல்றீங்க. 14 ஆண்டுகளா சொல்லிக்கிட்டே வரேன், 15 ஆண்டுகளா ஏற்கனவே சொல்லிட்டேன். கொஞ்சம் பொறுங்க,
இல்லை, நீங்கள் சொல்கிறத பார்த்தா பொறுங்கன்னா நிலைப்பாடு மாறுமா சார்? 8 மாதத்துல நிலைப்பாடு மாறுமா?
சார், நீங்க தொடர்ந்து எல்லாமே தனித்து தான் போட்டிடுறீங்க. இந்த தேர்தலை வந்து கூட்டணி வச்சு தான் போட்டிடுற மாதிரி
போட்டி விடுற மாதிரி சொன்னா இப்ப
இல்ல, அதான் சொல்றீங்க.
எனக்காக நீங்க சிந்திக்காதீங்க. எனக்கு சிந்திச்சு சிந்திச்சு அறிவு காது வழியே வலியுது, தொடக்கிறதுக்கே கை துண்டு வச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்காக நீங்க சிந்திக்காதீங்க, பொறுத்துருங்க.
இல்லை, வேற ஏதாவது திட்டம் இருக்கா சார்?
8 மாதத்துல மாற்றம் இருக்கா சார்? 8 மாதத்துல நாம் தமிழர் கட்சியில மாற்றம் இருக்குங்களா?
நான் தமிழர் கட்சியில மாற்றம் இல்ல.
கூட்டணி வரத்துக்கான முடிவு அல்லது இல்ல?
வேற ஏதாவது திட்டம் இருக்கா சார்?
அத கேட்கும்போது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எப்படி கேள்வி கேட்டாலும் ஒரே பதில் தானே
இருக்கு இல்ல 8 மாதத்துல பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா ஓகே.
கொஸ்டினை மாத்தி மாத்தி கேட்டாலும் ஒரே பதில் தான் வந்துடும்.
அதான்
சார் வேற ஏதாவது திட்டம் இருக்கா சார்? அப்படி
தமிழ்நாட்டுல பெரிய கூட்டணி என் கூட்டணி தான். 8 மாசம் பொறுத்துருங்க, என் மாநாட்டுல அறிவிக்கிறேன். இப்ப அவசரப்பட
சார், விஜயோட கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கு. விஜயோட கூட்டணி ஆட்சியில் பங்குன்னு அவர் தான் சொல்லியிருக்காரு.
ஆட்சியில
பங்குன்னு விஜய் சொல்லியிருக்காரு.
சரி,
கூட்டணி குறித்து மாநாட்டில் அறிவிப்பா சார்?
ஆமா,
கூட்டணி ஆட்சி தமிழகத்தில்
கூட்டணி குறித்தான்.
எப்படியாவது முதல்ல நானும் தம்பி விஜயும் சேர்ந்து போட்டிடுற மாதிரி இருந்தவுடனே ஊடகவியலாளர்கள்லாம் முதல்ல கேட்பாங்க, தனிச்சு தனிச்சு எத்தனை நாளைக்கு நீங்க போட்டிடுவீங்க, ஒரு கூட்டணி இல்லாம உங்கள ஒரு 10 எம்எல்ஏ எம்பிலாம் வர வேணாமா, நீங்க அப்படியே உங்க தொண்டர்கள்லாம் சோர்ந்தடைஞ்சிட மாட்டார்களா அப்படின்னு. சேர்ந்து போட்டிடுவாங்களோன்னு வரும்போது தனிச்சு நிக்கிறதானே உங்க பலம், நீங்க ஏன் கூட்டணிக்கு போறீங்க அப்படிங்கிறது. என்ன இந்த கழுதையை சொல்லுவான், முன்னாடி வந்தா கடிக்குது, பின்னாடி போனா உதையுது, இப்ப என்னதான் பண்றது அப்படின்னு. கொஞ்சம் பொறுமை, இவ்வளவு நேரம் பேசினேன் அதை பத்தி கேட்காம இவ்வளவு கருத்துக்களை சொன்னேன், அதையெல்லாம் சொல்லாம கூட்டணி கூட்டணி கூட்டணி.
இல்ல, அது பதிவாயிடுச்சு சார்.
உங்களுக்கு என்னை ஒருத்தனையாவது விட்டுருங்க,
சார் இப்ப மற்ற கட்சிகள்லாம் பாத்தீங்கன்னா கூட்டணி அறிவிச்சு தேர்தல் வெளியே தொடங்கிட்டாங்க சார்.
என்னை ஒருத்தனையாவது விட்டுருங்க நாட்டுக்கு மக்களுக்கு. நான் தான் வேட்பாளர். எந்த கட்சியாவது போட்டிருக்கா? எந்த கட்சியாவது போட்டிருக்கா? 150 வேட்பாளர் களத்தில் நின்று வேலை செய்யறான். இந்த என் தங்கச்சி இந்த விழுப்புரத்துல போட்டிடுறா, என் தங்கச்சி வேலை செய்யறா.
இப்ப நீங்க இன்னும் முடிவு பண்ணலன்றீங்களா?
புதுச்சேரியில அவளுக்கு வேலை. அந்த வேலையை விட்டுட்டு இங்க வந்து சொந்தமா ஒரு தனி மருத்துவமனை வச்சு இங்க வேலை செய்ய வந்திருக்கிறத போட்டியிடத்தான். அவ இப்ப கர்ப்பமா இருக்கா, கை குழந்தையோட தூக்கிட்டு வேலை செய்வா பாருங்க. ஏன்னா நாங்க இங்க பாருங்க, சாதாரண ஆத்தாள பொண்ணுக்கு பிறந்தவன் இல்ல, பிரபாகரன்ற பெரும் மறவனுக்கு பிறந்த பிள்ளைங்க. அதனால எங்களுக்கு அது
வேட்பாளர் போட்டாங்க, வேட்பாளர் போட்டாங்க.
தனிச்சுனா நான் அடர்ந்த காட்டுக்குள்ள போய் போராட போறேன். போராட போறேன்னா 8 கோடி மக்களுக்கிடையே 8 கோடி மக்களுக்காக போட்டிடுறேன். நீங்க என்னை தனிச்சு அனாதை பையன் மாதிரியே போயிட்டு இருக்கிறீங்க, யாரும் இல்லாத அனாதை மாதிரியே. என்ன செல்வா, உங்களுக்காக தான் நான் போட்டியிடுறேன். அதை விட்டுவிட்டு நீங்க தனிச்சு போட்டீங்க. மரங்களுக்கு மாநாடு, மலைகளின் மாநாடு, தண்ணீரின் கண்ணீர்னு தண்ணீருக்கு மாநாடு. தண்ணீர் பேசும் பாருங்க, உங்ககிட்ட தண்ணீர் பேசும் பாருங்க. நான் டேய் என்னை என்னதாண்டா நினைக்கிறீங்க அப்படின்னு. கவிப்பேரரசு ஐயா வைரமுத்து சொல்ற மாதிரி இந்த தாய்ப்பாலும் தண்ணீரும் மலிவா கிடைக்கிறதுனால உங்களுக்கு மதிப்பு தெரியல இல்லையா? காலுக்கு கீழே மிதிபடுறதுனால பூமியின் மதிப்பு உங்களுக்கு தெரியல. இருங்க இருங்க, ஒரு நாள் அவன் சொல்றாருல ஐயா கவிக்கோ அப்துல் ரஹ்மான், சுமந்த தாய் 10 மாசம் தான் வயிற்றுல சுமந்தா நம்மள. ஆனா இறந்த பிறகு பெற்ற தாய்க்கே நாம் பிணந்தான். ஆனால் எல்லாரும் நிராகரிக்கப்பட்ட பிறகு இவன் என் பிள்ளைன்னு மறுபடி வயிற்றுல இந்த பூமி தாய் தான் தாங்கிக்கிறான்றாள். பெற்ற தாயை விட மேலானவள் பூமி தாய் தான். அதை புரிஞ்சுக்கிட்டு இந்த தேர்தலில் விவசாய சின்னத்துக்கு ஓட்ட போட்டு விடுங்க. தங்கச்சி.